வெட்ட வெளியினிலே கொட்டும் மழையினிலே கொடும் வெயிலிலே வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே. வெட்ட வெளியினிலே மழையினிலே வெயிலிலே வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே, என்றும் வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே. என் சிந்தையிலே என் செயலினிலே என் வாக்கினிலே, என் சிந்தையிலே செயலினிலே வாக்கினிலே வாழுகின்ற எந்தன் உயிரே, என்றும் வாழுகின்ற எந்தன் உயிரே. வெட்ட வெளியினிலே மழையினிலே வெயிலிலே வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே, இன்றும் வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே. என் மனையினிலே என் வீட்டினிலே என் பாட்டினிலே, என் மனையினிலே வீட்டினிலே பாட்டினிலே விளையாடும் எந்தன் உயிரே, என்றும் விளையாடும் எந்தன் உயிரே. வெட்ட வெளியினிலே மழையினிலே வெயிலிலே வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே, இன்றும் வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே. உண்ணும் அன்னத்திலே அருந்தும் நீரினிலே அம்மா மருந்தினிலே, உண்ணும் அன்னத்திலே நீரினிலே மருந்தினிலே கலந்திருக்கும் எந்தன் உயிரே, என்றும் கலந்திருக்கும் எந்தன் உயிரே. வெட்ட வெளியினிலே மழையினிலே வெயிலிலே வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே, இன்றும் வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே. என் அருகினிலே என் ஆசையிலே என் அன்பினிலே, என் அருகினிலே ஆசையிலே அன்பினிலே மகிழ்ந்திருக்கும் எந்தன் உயிரே, என்றும் மகிழ்ந்திருக்கும் எந்தன் உயிரே. வெட்ட வெளியினிலே மழையினிலே வெயிலிலே வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே, இன்றும் வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே. என்னை கொஞ்சம் கொஞ்சமாய் ஆட்கொண்டு தஞ்சமளிக்க தானாய் வந்தாய் என் சாசுவதமே தாயே நீதானே, என் சாசுவதமே தாயே நீதானே. வெட்ட வெளியினிலே கொட்டும் மழையினிலே கொடும் வெயிலிலே, வெட்ட வெளியினிலே மழையினிலே வெயிலிலே வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே, இன்றும் வளர்ந்து வந்தாய் எந்தன் உயிரே.